மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பித்த அனைவருக்கும் மக்களவைத் தேர்தல் முடிந்தவுடன் நிச்சயமாக உரிமை தொகை வழங்கப்படும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாக்களித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் ஆரணி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளரை ஆதரித்து பரப்புரை மேற்கொண்ட உதயநிதி, மத்திய பாஜக அரசு 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யவில்லை என குற்றம் சாட்டினார். 2019ஆம் ஆண்டு மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கப்படும் என பிரதமர் கூறிவிட்டு சென்றதை சுட்டிக்காட்டிய உதயநிதி, எய்ம்ஸ் எழுதப்பட்ட செங்கலை எடுத்து பொதுமக்களிடம் காட்டினார். தேர்தலுக்காக சிலிண்டர் விலையை குறைத்து மத்திய அரசு நாடகம் ஆடுவதாக அவர் குற்றம் சாட்டினார். மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தவுடன் 500 ரூபாய்க்கு சிலிண்டர் தரப்படும் என்றும், பெட்ரோல் விலை லிட்டருக்கு 75 ரூபாய்க்கும் டீசல் விலை ஒரு லிட்டருக்கு 65 ரூபாய்க்கும் வழங்கப்படும் என உறுதியளித்தார். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்கள் அனைவருக்கும் தேர்தல் முடிந்தவுடன் உதவித்தொகை வழங்கப்படும் என அமைச்சர் உதயநிதி உறுதியளித்தார்.
ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி 10 வருஷமா தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாரு? ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க. வந்தாரா? வந்து பார்த்தாரா? மிக்ஜாம் புயல் அடிச்சதே வந்து பார்த்தாரா? கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கிட்டத்தட்ட 1,16,00,000 மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த தேர்தல் முடிஞ்சோடனே அந்த பிரச்சனைகள்லாம் சரி செய்யப்பட்டு அனைத்து தகுதியுள்ள அனைத்து அந்த 1,60,00,000 மகளிருக்கும் அந்த மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக வழங்கப்படும்.